இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போவது மனுவிற்கு உடைய பெண்கள் என்னென்ன குழந்தைகள் அவர்களுக்கு பிறந்தது என்பது. இதிலே மிக முக்கியமானவர்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். பார்ப்போமா? முன்னாலே நாம் பார்த்தோம், அந்த மனுவானவர் தனது மகளான தேவகூதியை கர்த்தருக்கு மனம் பிடித்து கொடுத்தார். அவருக்கு பிறந்தவரே நம்முடைய முன்னாலே நாம் சொன்னது போல அந்த கபிலர் அவதாரம் என்பதை பற்றி நாம் பார்த்தோம். கபிலர் அவர் விஷ்ணுவினுடைய அவதாரம். அவர் என்னென்ன விஷயங்கள் நமக்கு வேணும் என்பதையெல்லாம் அவர் தன்னுடைய தாய்க்கு எடுத்து கூறுவது போல அது எல்லாமே அது நமக்கு தான் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். இதற்கு அடுத்தபடியாக இந்த தேவகதிக்கு மட்டுமல்ல, இந்த மனுவிற்கு அந்த பெண் மட்டுமல்ல, அடுத்தது மேலும் 2 பெண்கள் பிறந்தார்கள். அவர்களுக்கு பேர் ஆகுதி, பிரசுதி என்ற பெண்கள் இருந்தார்கள். இதில் ஆகுதி ருசி என்ற பிரஜாபதி என்ற ஒரு முனிவருக்கு புத்திரிகா தர்மப்படி மணம் செய்து கொடுத்தார். புத்திரிகா தர்மம் என்று என்னவென்றால், அந்த புத்திரிக்கு பிறந்த குழந்தையை மறுபடியும் தாத்தாவிடம் கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் அந்த புத்திரிகா தர்மம் என்பது. இது நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்ததா என்றால் இருந்தது. அதாவது பாண்டிய நாட்டு மன்னன் அர்ஜுனன் அவன் சித்ராங்கதையை புத்திரிகா தர்மப்படி மணந்தார். இவர்களுக்கு பிறந்த மகன் பப்ருவாகனனை பாண்டிய மன்னன் தானே வைத்து கொண்டார். அதற்கு பிறகு பப்ருவாகனன் தான் பதவியேற்றான். அதாவது இது பெண் வழியிலே நாம் பார்த்தோமேயானால் ஆண் வழியிலே ஒருவன் தான் மனம் சூடுவான். ஆனால் இந்த பாண்டிய மன்னனுக்கு குழந்தை இல்லாதனால் மகள் வழி புத்திரனையே அந்த நாட்டுக்கு தலைவனாக்கினான் என்பதையும் நாம் இங்கே பார்க்கிறோம். அதே மாதிரி அவருக்கு இந்த சுயம்புக்கு பெண்கள் மட்டும் இருக்கவில்லை, 2 ஆண்களும் இருந்தார்கள். அவர்களுடைய பேர் பிரிய விரதர், இன்னொரு உத்தானபாதர். 2 பிள்ளைகள். தன் மகள் ஆகுதி புத்திரிகா தர்மப்படி மணம் செய்து கொடுத்தார் என்பதை பார்த்தோம். அவர்களுக்கு யக்ஞன் என்ற ஆண் மகனும் தட்சிணை என்ற பெண் மகனும் பிறந்தது. யக்ஞனை தன்னுடன் அழைத்து சென்று விட்டார் இந்த மனு. தட்சிணை என்ற பெண்ணை மட்டும் வளர்த்தார் ருசி. இந்த மனு தன்னொரு மேலே நாம் பார்த்தோம். அதாவது அந்த இல்லாமல் 2 பெண்கள் அவருக்கு இருந்தார் என்று பார்த்தோம். அசௌதியை பார்த்தோம். அடுத்து ருசி என்ற பெண்ணையும் அவருக்கு பிறந்தார் என்பதை பார்த்தோம். அந்த பிரகதியை அதுக்கு மகளான பிரசூதியை பிரம்மாவின் புத்திரமான தட்ச பிரஜாபதிக்கு மணமுடித்து கொடுத்தார். அவர்கள் மூலமாக சிருஷ்டி தொழில் மேலும் வளர்ந்தது. மறுபடியும் நாம் கர்த்தமர் தேவகூதியிடம் போவோம். அவர் தங்கள் பெண்மனை மணமுடித்து கொடுத்தார்கள். அவர்களுக்கு பெற்ற பிள்ளைகளாம் பிரசித்தி பெற்றவர்கள். அதையும் இப்பொழுது நாம் பார்ப்போம். கலா என்பவள் மரீசி மணந்தாள் அல்லவா? அவர்களுக்கு காசிபரும் பூர்ணிமா என்பவரும் பிறந்தனர். பூர்ணிமாவின் மகளான தேவகுல்யை என்பவளே தேவநதியான கங்கை. எப்படி இப்போ நம் பார்க்க போகிறோம் பாருங்கள். அது கங்கை என்ற நதியானது அந்த கலா என்பவர் மரிசியை மணந்தால் அவளுக்கு காசிபுரம் பூர்ணிமா என்பவரும், பூர்ணிமாவுடைய மகளான தேவகுல்வி என்பவளே தேவநதியான கங்கை. இது ஒன்றை பார்த்தோம். அடுத்தது அத்ரிக்கும் அனுசூயைக்கும் பிறந்தவர்கள் தாத்ரேயர். தாத்ரேயரை நாம் எல்லோருமே அந்த விஷ்ணுவாகவே நாம் பார்ப்போம். இது அந்த தாத்ரேயர் அனுசூயைக்கு பிறந்தவர் தான் தாத்ரேயர். துர்வாசர், சந்திரன் முதலியோர் இவர்கள் மகாவிஷ்ணுவின் அம்சமாக பிறந்தவர் தாத்ரேயர். சிவபெருமானின் அம்சமாக பிறந்தவர் துர்வாசர். சொல்லவே வேண்டியதில்லை. அவருக்கு ஒரு கோபத்தை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். இவர் சிவபெருமானின் அம்சம். பிரம்மதேவனின் அம்சமாக பிறந்தவர் சந்திரன். அடுத்து அங்கீரச சிரத்தாவும் சினிவாலி, குஹு, ராகா, அனுமதி என்ற 4 பெண்கள் பிறந்தார்கள். அதன் பிறகு ஸ்வரோசிஸ் மந்திரத்தில் அங்கிரசுக்கு பிறந்தவர் உத்திரம் பிரகஸ்பதி. இது அடுத்த முக்கியமான பேர் பிரகஸ்பதி. நாம் எல்லாம் பார்ப்போம். அவர்தான் தேவர்களுக்கு குரு பிரகஸ்பதி. அடுத்தது புலஸ்தியருக்கும் அவிர்வுக்கும் அகஸ்தியரும் அடுத்து விஸ்ரவசுவும் புதல்வர்கள். மேலும் புலஸ்தியருக்கு இடைப்பிடை என்பவரிடம் பிறந்த மகன் குபேரன். கேசி என்ற அரக்கிடம் பிறந்தவன் தான் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் முதலானவர்கள். அதாவது தேவர்களும் பிறந்திருக்கிறார்கள், அசுரர்களும் பிறந்திருக்கிறார்கள். அதாவது சொல்வார்கள், யார் அசுரர் யார் தேவர் என்றால் அன்பு என்று ஒன்று இல்லாத யாவரும் அரக்கர்தாமே என்பார் கம்பர். எனவே அவருடைய குணநலன்களை பொறுத்து அவர்கள் என்ன அசுரர்களா அவர்கள் தேவர்களா என்பதை தீர்மானிக்க வேண்டியிருக்கிறது. கதிக்கும் புலகருக்கும் கர்மசிரேஷ்டர் வர்யவான் சகிஷ்ணு என்ற 3 புதல்வர். கிருதவுக்கும் கிரியாவுக்கும் பிறந்தவரே வாலசிரியர் என்ற 60,000 முனிவர்கள். அதர்வாவுக்கும் சித்திக்கும் தத்யங் என்ற முனிவர் பிறந்தார். பிருகுக்கும் கியாதிக்கும் தாதா விதாதா என்ற புத்தர்களும் லட்சுமி தேவியும் மகளாக பிறந்தார். பிருகு முனிவருடைய புதல்வியாக பிறந்தவர் தான் லட்சுமி தேவி. தாதாவும் விதாதாவும் மேருவின் புத்தர்களான ஆயதி நியதி என்பவர்களை மணந்தார்கள். தாதாவுக்கு பிறந்தவர் மிருகண்டு முனிவர். இவரை பற்றி பின்னாலே நாம் பார்க்க இருக்கிறோம். விதாதாவுக்கு பிறந்தவர் வேதி சிரஸ் என்ற முனிவர். பிருகுக்கு பிறந்த மற்றொரு பிள்ளையே சுக்கராச்சாரியார். இப்போது மீண்டும் நாம் அந்த மனுவிடமே நம்ம போவோம். அவருக்கு மற்றொரு மகள் பிரசுதி என்று இருந்தால் அல்லவா, அவள் தட்சனை மணந்தார். நாம் தட்சன் என்று பேர் வந்தவுடனேயே நமக்கு தெரியும் திருவிளையாடல் சினிமா.
அவர்களுக்கு தட்சனை மணந்தார். அவர்களுக்கு 16 பெண்கள். அதில் 13 பெண்களை தர்மதேவருக்கு மணம் முடித்து கொடுத்தார். தட்சன் பித்ரு தேவர்களுக்கு ஒரு பெண்ணையும் சிவபெருமானுக்கு ஒரு பெண்ணையும் தருவார். தர்மதேவரின் 13 பத்தினிகள் பெயர்களை பார்த்தாலே படிப்பு விஷயம் தெரிந்து போகும். தர்மத்தை கடைப்பிடித்தால் நம்மை தொடர்ந்து வரக்கூடிய 13 விஷயங்களும் புரியும். முதலில் அவருடைய பெயரை பார்ப்போம். ஸ்ரத்தை, மைத்ரி, தயை, சாந்தி, துஷ்டி, புஷ்டி, கிரியை, உன்னதி, புத்தி, மேதை, திதிச்சை, ஹரி, மூர்த்தி. இவர்கள் 13 மனைவியர். இந்த இவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் விவரத்தை பார்ப்போமா? அதை நாளை தினம் நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.